பொதுச் செயலர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த தவறு நடைபெறக்கூடாது என்பதற்காகத்தான் புதிய முறையை ஏற்படுத்தியிருக்கிறார். அவர் கழகத்தினுடைய கிளை செயலாளராக இருந்து ஒன்றிய செயலாளர், மாவட்ட செயலாளர், கழகத்தினுடைய கொள்கை பரப்பு செயலாளர், இது போன்ற பல பொறுப்புகளை ஏற்று இன்று நம்மால் நம்மில் ஒருவராக கழக தொண்டராக இருந்து நமக்கெல்லாம் வழிகாட்டி கொண்டிருக்கின்ற புரட்சித் தலைவர் உருவாக்கிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தையும் அதை பாதுகாத்த புரட்சித் தலைவி அம்மா அவருடைய இயக்கத்தையும் என்றும் அழிந்துவிடக்கூடாது, வீழ்ந்துவிடக்கூடாது என்பதற்காக வீறு நடையோடு சில செயல்கள், வீறு செயல்களை சிறப்பாக செய்து கொண்டிருப்பவர் தான் நம்முடைய ஏழையினுடைய பங்காளர். ஒரு விவசாயி, ஒரு கிராமத்திலே பிறந்து 4 ஆண்டு காலம் சிறப்பாக தமிழகத்தை ஆட்சி நடத்தி எல்லோர் மனதில் இடம்பெற்று மீண்டும் ஆட்சி நாயகனாக வருவதற்காக இன்றைய தமிழகத்தில் ஒவ்வொருவரும் தங்களுடைய கருத்தை சொல்லிக் கொண்டிருக்கிற நேரத்தில் தான் நாம் இப்படி கூடியிருக்கின்றோம். அது மட்டுமல்ல, எந்த ஒரு நிகழ்ச்சிக்கு சென்றாலும் சரி, ஒரு திருமண நிகழ்ச்சியா இருக்கட்டும், காது குத்துற நிகழ்ச்சியா இருக்கட்டும், எந்த நிகழ்ச்சிக்கு சென்றாலும் அங்க போனா முதல்ல சொல்றது, எங்க தெரியாதனமா திமுக ஓட்டு போட்டங்க, படுற அவஸ்தை எல்லாம் புரியுது, ஏண்டா ஓட்டு போட தெரிஞ்சுங்களே, இந்த முறை எடப்பாடி வெற்றி உறுதி, எங்களுடைய ஆதரவு எல்லா கட்சிக்காரரும் சொல்றாங்க, திமுக காரன் கூட சொல்றாங்க, கொஞ்சம் பார்த்து செயல்படுங்கன்றாங்க. யார திமுக நம்ம சொல்றான். அப்ப என்ன அர்த்தம்? திமுகவுக்கு ஒரு வீழ்ச்சி வந்து விட்டது. அதுதான் உண்மையான உணர்வு. அந்த உணர்வின் காரணமாக இந்த அளவுக்கு கூடியிருக்கின்றீர்கள். உங்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய முதலமைச்சர், நான் தமிழ்நாட்டில் நான் சொல்ற 3 முதலமைச்சர் இருக்காங்க சொல்லிடுறேன் முதல்ல. இருந்தாலும் பெயரளவில் இருக்கின்ற ஒரு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். அவர் சொல்றது போலவா திராவிட மாடல், திராவிட மாடல் செயல்படுத்த இருக்கின்றோம். இந்த திராவிட மாடல் இந்தியாவுக்கு வழிகாட்டியாக இருக்கிறது. இந்தியாவில் எல்லோரும் இதை பாராட்டுகின்றார்கள். மக்களுக்கெல்லாம் செழிப்பா நல்ல திட்டங்களை கொண்டு வந்திருக்கின்றோம். ஆகவே என்ற ஒரு தவறான கனவிலே இருந்து கொண்டிருக்கிறார். திராவிட மாடல் என்பது அவருக்கு என்ன தெரிந்திருக்கிறதோ மக்களுக்கு ஒன்றும் புரியல, இந்த நாட்டு மக்களுக்கும் புரியல. அப்படி புரிஞ்சிருந்தால் நேற்று ஒரு கூட்டத்தை நடத்தினார்.
டீலிமிட்டேஷன், அதாவது தொகுதியுடைய மறு ஆய்வு நாடாளுமன்றத்திற்கு அமைப்பது பற்றி நாடாளுமன்ற உறுப்பினர் இந்த தொகுதிகளை சீரமைப்பது பற்றி ஒரு கருத்து வர இருக்கிறது என்று உடனடியாக ஆரம்பித்தார். ஆரம்பித்து அதை கூட்டம் கூட்டினார். யார் யார் வந்தாங்க? திராவிட மாடல் இந்தியாவே பாராட்டுகின்ற சொல்லுகின்ற ஸ்டாலின் அவர்களே, உங்களுடைய கூட்டணி தலைவராக இருக்கின்ற கார்கே வந்தாரா? ராகுல் காந்தி வந்தாரா? இப்ப சோனியா காந்தி வந்தாரா? யார் வந்தாங்க? காங்கிரஸ்ல காங்கிரஸ் வந்தது ஒரு முதலமைச்சர் தெலுங்கானாவுக்கு வந்திருக்கலாம், துணை முதலமைச்சர் கர்நாடகா சிவகுமார் வந்திருக்கலாம். சிவகுமார் சொல்றது மேகதாது கட்டு அணை கட்டியே தீருவேன் என்று எப்பொழுதும் உரைத்துக் கொண்டிருக்க டி.கே. சிவகுமார் வந்திருக்கிறார். அங்க இருக்கிற சித்தராமையா கூட வரல, பக்கத்தில் இருக்கிற விஜய் பிரணாய் வந்தார். நான் கேட்கிறேன், இன்னைக்கு கூட்டணியில இருக்கின்ற நீங்க சொல்ற என்டிஆர் கூட்டணியில் செயல்பட்ட மம்தா பானர்ஜி வந்தார்களா? மம்தா பானர்ஜி வந்தார்களா? இல்ல, ஜார்க்கண்ட்ல வெற்றி பெற்றதும் வெற்றி வெற்றி என்று நீங்கள் குரல் கொடுத்தீரே திராவிட மாநிலுடைய மாண்புமிகு ஸ்டாலின் அவர்களே, அந்த அமைச்சர் வந்தாரா? முதலமைச்சர் வந்தாரா? யார் வந்தாங்க? இமாச்சல் பிரதேசத்தில் இருக்கிற காங்கிரஸ் முதலமைச்சர் வந்தாரா? எங்க முதலமைச்சர்கள் காங்கிரஸ் முதலமைச்சர் ஒருவர் கூட வரவில்லையே. இவர் தெலுங்கானாவை தவிர வேற யாரும் வந்தார்களா? ஆக என்ன உனக்கு செல்வம் இருக்குது? ஆகவே இந்தியாவில் எனவே உன்னை நம்பிக்கொண்டிருப்பது போலவும் ஒரு திமுக சொல்றாங்க, எங்களுடைய எதிர்கால முதலமைச்சர் என்று ஸ்டாலின் சொல்றாங்க. நீ ஸ்டாலின் முதலமைச்சராக இருக்கட்டும், நீ கூட்டின கூட்டத்துக்கு எத்தனை பேர் வந்தாங்க? சுமார் 32 மாநிலங்கள் இருக்கின்றன. அவற்றிலிருந்து வந்தது ஒரு 3-4 பேர் வந்திருக்காங்க, அவ்வளவுதானே. இதான் திராவிட மாடல் ஏற்றுக்கொண்டதா? ஆகவே தமிழக மக்களை ஏமாற்ற முடியாது. இந்திய மக்களே உன்னை நம்ப தயாராக இல்லை. அப்படி இருக்கும் பொழுது இந்த தொகுதி சீரமைப்பு வருகிறது. அதில் தமிழ்நாட்டிற்கு ஒரு நமக்கு வேண்டிய இடங்களை பெற முடியாது என்று சொல்கின்றீர்களே, சொல்லுங்கள்.
தமிழ்நாட்டின் உரிமையை பெற வேண்டும், தமிழகத்தை காக்க வேண்டும், தமிழ் கலாச்சாரத்தை காக்க வேண்டும். இதற்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிடர் என்றும் கீழ்த்தண்டவர்கள் அல்ல. உங்களை விட அதிகமாக பணியாற்றுவதற்கு எடப்பாடி பழனிசாமி இருந்து கொண்டிருக்கின்றார். தமிழக மக்களை தேர்தல் நேரத்தில் என்ன வச்சாரு? தமிழக மக்களின் உரிமையை மீட்போம், தமிழகத்தை காப்போம் என்ற தைரியமாக குரல் கொடுத்தவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். தேர்தல் நேரத்தில் நீ என்ன சொன்ன? நீட் எக்ஸாம் ஒழிச்சிடணும்னு சொன்ன. பிறகு மாணவர்களுக்கு இருக்கின்ற கடன், கல்வி கடனை ரத்து செய்ய சொன்ன. செஞ்சிருக்கிறியா? சொல்லுங்க பார்க்கலாம். நீ என்ன செஞ்சிருக்கிற? ஒண்ணும் செய்யாம திரும்ப வந்து தேர்தல் வருது, இந்த நேரத்தில் தான் ஆரம்பிச்சேன். சரி, ஆட்சிக்கு வந்தவர்களுக்கு இது நடக்கும் தெரியாதா? நீங்க ஒண்ணு சொல்லணும் பாருங்க, நான் ஒரு குறிச்சு வச்சிருக்கிறேன் குறிப்பு. இந்த சட்டம் வந்தது. அதற்கு வந்த பிறகு திரும்ப அதில் ஒரு மாற்றம் சட்டம் மீண்டும் டிமிஎஸ் ஆக்ட் 2002 வந்தது. எப்படி? 2002 அன்னைக்கு யாருடைய ஆட்சி நடந்தது மத்தியில? பிஜேபி கவர்மெண்டோட திமுக அங்க வகித்தது. நாம 99 வெளியே வந்துட்டோம். அம்மா அவர்கள் முடிவெடுத்தார்கள். நம்முடைய உயிர் காவிரி பிரச்சனை வரும் பொழுது அம்மாவை கலந்து கலக்காமல் வாஜ்பாய் அவர்கள் முடிவெடுத்ததன் காரணமாக தமிழர்கள் உரிமை பறிபோகிறது என்று நாங்கள் எங்களுக்கு ஆட்சியில் பங்கு வேண்டாம் என்று வெளியே வந்தவர் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள். நான் மத்திய அமைச்சராக இருந்தவன். தலைவருக்கு போக்குவரத்து, சட்டத்துறை அமைச்சர், ஷிப்பிங் எல்லாத்துக்கும் 5வது ரேங்க் கேபினட் அண்ணா திமுக அன்னைக்கு இருந்தாலும் எங்களுக்கு பதவி வேண்டாம், தமிழர் உரிமை பறிபோகிறது என்று வெளியே வந்தது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். ஆனால் நீ 2002 வந்து டீலிமிட்டேஷன் ஆக்ட் வருது, நீ வாஜ்பாய் கவர்மெண்ட் அங்க வைத்திருக்கிற. அதே போல 87வது அமெண்ட்மெண்ட் ஆக்ட் 2003 வருது, அதையும் நீ அங்க வைக்கிற. பிறகு 84வது கான்ஸ்டிடியூஷனல் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் வருது 2001. அன்னைக்கும் மத்திய அரசு அங்க வைத்த அதிமுக, சாரி திமுக ஆட்சி இருந்தது. அது சீட்டு கூட குறையக்கூடாது. இப்பொழுது என்ன இருக்கிறதோ அதை தான் தொடர்ந்து இருக்க வேண்டும். நீ கொண்டு வந்த அந்த தீர்மானம் 2001 கொண்டு வந்தாயே, அந்த அந்த சீர்திருத்தமானது அது இல்லாமல் தொடர்ச்சியாக இருக்க வேண்டும் என்று ஏன் கொண்டு வரவில்லை என்று எடப்பாடி பழனிசாமி கேட்கின்றார். நீங்கள் வந்து இப்போது கொண்டு வர 2026 தேர்தல் வருது. அதற்கு முன்பே நீ வந்து 2000 நீ ஆட்சி 21 வந்துட்டு இல்ல, திராவிட ஆட்சியை கொண்டு வந்தல்ல, 26 வந்து இந்த சீர்திருத்தம் வரும் தெரியும் இல்ல.
அதை ஏன் மாற்ற வேண்டும் என்று நீ முயற்சி கொள்ளவில்லை? 4 ஆண்டுகள் உன் காலத்தை பொறுக்கிவிட்டு சாராயத்தில் ஊழல் செய்து 1000 ரூபாய் கொள்ளையடித்து விட்டு அதை மறைப்பதற்காக உன்னுடைய குடும்பமே, நான் முன் சொன்னேனே, சிசோடியா எப்படி வந்து டெல்லியில் தன் பதவி இழந்து ஜெயிலுக்கு சென்றாரோ இந்த சாராய ஊழல்ல, அதுபோல கெஜ்ரிவால் தன்னுடைய பதவி இழந்தாரோ அதுபோல உன்னுடைய பதவியும் போக போவது உறுதி. இதுதான் உண்மை.